Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா beetroot பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த beetroot ஐ வந்து சிவப்பு பீட்டுன்னு சொல்லுவாங்க, beetroot னு சொல்லுவாங்க. ரொம்ப சிவப்பான காய்கறியிலேயே ஒரு தனி சிறப்பாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து ஒரு வேர்க்கிழங்கு வகையை சார்ந்த ஒரு காயாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லைட்டாக இனிப்பு தன்மையும் அது மட்டும் இல்லாமல் சிறிது மண் வாசனையும் வரக்கூடிய ஒரு காயாகவும் இருக்குது. இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் இருக்கிற நன்மைகளை பற்றியும், இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்றதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த beetroot ல பார்த்தீங்கன்னா கால்சியம் மற்றும் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கிறதால இது நம்மளுடைய எலும்புகள் மற்றும் ரத்த ஆரோக்கியத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சோர்வு பலவீனங்கள்லாம் இருக்கிற நேரத்தில் இந்த beetroot டை சாப்பிடும் போது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கிறதுக்கு, நம்மளுடைய பலவீனங்கள் எல்லாம் வந்து குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த beetroot பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்க நச்சுக்களை வந்து நீக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோல் வந்து நல்லா சருமம் அழகாக இருக்கிறதுக்காக இது ரொம்ப உதவியாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா beetroot சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா சிறுநீர் வந்து சிவப்பு கலர்ல வரும். அதை பார்த்து பயப்பட வேண்டாம். அது வந்து ஒரு நார்மலானதா, அந்த கலருடைய இதுதான் நம்மளுக்கு அந்த மாதிரி வரும். அதனால எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த beetroot பார்த்தீங்கன்னா மூளையில வந்து நம்ம ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. வயதானவர்களுக்கு ஏற்படுற மெமரி லாஸை வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும் இது உதவி பண்ணுது. அதே மாதிரி அவங்களுக்கு இருக்க மனநல பிரச்சனைகளை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த beetroot வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இந்த beetroot டை பயன்படுத்தி நம்ம ஜூஸ் குடிக்கும்போது நம்ம உடலுக்கு பல நன்மைகள் வழங்க உதவியா இருக்கு. இந்த beetroot டை பயன்படுத்தி நம்ம வந்து பொரியல் செய்யலாம். அதே மாதிரி சாலடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நீங்க beetroot ஜூஸ் குடிக்கும்போது இதுல பல நன்மைகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருந்ததுன்னா அதை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. அதே போல குறைவான ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இந்த beetroot ஜூஸை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த beetroot ஜூஸை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அளவான அளவில் நம்ம வந்து குடிக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் இந்த beetroot ல இருக்க ஆக்சிலேட்டுகள் பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் வந்து உருவாக்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால ஆல்ரெடி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க இந்த beetroot ஜூஸை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த beetroot ல இருக்கிற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா துத்தநாகம் இருக்கு, இரும்பு, iodine, calcium, magnesium, potassium, nitrate, manganese, vitamin C, vitamin B6 போன்ற சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. இப்படிப்பட்ட நன்மைகள் நிறைஞ்சிருக்க இந்த beetroot டை நீங்களும் அளவோடு சாப்பிட்டு பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.